ஒரு பொருள் வட்டப்பாதையில் இயங்க தேவைப்படும் விசை. ஏ மையவிலக்கு விசை, பி உந்து விசை, சி மையநோக்கு விசை, டி இருப்பு விசை. யோசிங்க, உங்களால முடியும். பதில் தெரிந்தால் கமெண்ட் செய்யவும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? ஒரு பொருள் வட்டப்பாதையில் இயங்க தேவைப்படும் விசை. பதில் சி மையநோக்கு விசை. துணி துவைக்கும் ஒன் இயந்திரம் எந்த விசை அடிப்படையில் இயங்குகிறது? ஏ ஈர்ப்பு விசை, பி உராய்வு விசை, சி மைய நோக்கு விசை, டி மைய விலக்கு விசை. யோசிங்க, உங்களால முடியும். பதில் தெரிந்தால் கமெண்ட் செய்யவும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? துணி துவைக்கும் இயந்திரம் எந்த விசை அடிப்படையில் இயங்குகிறது? பதில் சி மைய நோக்கு விசை. என்ஜின் வேகத்தை கட்டுப்படுத்த உதவும் கருவி. ஏ எண்ணெய் தூவி, பி what governor, C சக்கரம், டி கியர். யோசிங்க, உங்களால முடியும். பதில் தெரிந்தால் கமெண்ட் செய்யவும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? என்ஜின் வேகத்தை கட்டுப்படுத்த உதவும் கருவி. பதில் பி what governor. புவிமயக் கொள்கையை வெளியிட்டவர்? A Ptolemy, B Kepler, C Copernicus, D Aryabhattar. யோசிங்க, உங்களால முடியும். பதில் தெரிந்தால் கமெண்ட் செய்யவும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? புவிமையக் கொள்கையை வெளியிட்டவர். பதில் ஏ டாலமி. கானல் நீர் தோன்றுதலின் காரணம். ஏ ஒளிவிலகல், பி ஒளிச்சிதறல், சி ஒளிவீச்சு, டி முழு அக எதிரொளிப்பு. யோசிங்க, உங்களால முடியும். பதில் தெரிந்தால் கமெண்ட் செய்யவும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? கானல் நீர் தோன்றுதலின் காரணம். பதில் டி முழு அக எதிரொளிப்பு. எத்தனை கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.